எல்லோருக்கும் வணக்கம். எதுக்கு இந்த பதிவுனா, இப்போ உள்ள ஒரு சில நடிகைகள் நடிகர்கள் வந்து சினிமா துறையில், வெள்ளித்திரையில் இல்லைன்னா சின்ன திரையில் தனக்கு எந்த வாய்ப்பும் கிடைக்கல, இல்லை ரொம்ப காலமாகவோ இல்லை இடப்பட்ட காலத்துலேயோ எந்த வாய்ப்பும் கிடைக்கல அப்படின்னா பண்ணுற ஒரே தப்பு. த அதை குறிப்பிட்டு சொல்லணுன்னா அம்பிகா, ஷர்மிளா அவர்கள், லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்கள், இவர்கள் முக்கியமாக. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, உங்கள்கிட்ட கேட்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் தான், நீங்கள் எத்தனை பேருக்கு ஹெல்ப் பண்ணிடுறீங்க, எத்தனை பிரச்சனையில் தலையிடுறீங்க, இல்லை யாருக்கு நல்லது பண்ணிடுறீங்க? நீங்கள் வந்து தளபதி விஜய் அவர்களை வந்து குற்றம் சாட்டுறீங்க. நான் அதுக்கு முன்னாடி அவர் எவ்வளோ நல்லது பண்ணியிருக்காரு அதையும் சொன்னால குறை சொல்கிறீங்களே, அவரோட நல்லதையும் சேர்த்து சொல்லியிருக்கலாம்ல. அதை விட்டுட்டு அவரை பற்றி குறைய சொல்லி மக்களிடையே எதுக்கு தவறான பேரை ஏற்படுத்துறீங்க? குறை சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம எத்தனை பிரச்சனைக்கு தலையிட்டிருக்கோம், எத்தனை பேருக்கு பணம் மூலியமாவோ இல்லை வேறு எது மூலியமாவோ ஹெல்ப் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு ஃபஸ்ட்டு நம்ம யோசித்து பார்த்துட்டு மற்றவங்கள பற்றி குறை சொல்ல யாராக இருந்தாலும் முன்வாங்க. யாரோ கொடுக்குற எச்ச காசுக்காகவும் இல்லை யாரோ சொல்கிறாங்க பணத்துக்காண்டியும் தேவலமான கேவலமான வேலையை பார்க்காதீங்க.